ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் காலையில் ஒரு 7:30 மணி இருக்குது. சாரி 7:30 மணி இருக்கும். நல்லா வந்து மழை. இங்கே பாருங்கள், மழை மட்டும் இல்லாமல் காற்று எப்படி அடிச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த அவ்வளோ பெரிய பூமரம் சரிஞ்சு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் அப்படியே உடஞ்சி கரண்ட் வயருக்கு மேலே விழுந்திருக்கு. இங்கிட்டு சைடுக்கு எனக்கு வெளியில் போய் கொள்ள இயலாது. இங்கிட்டு சைடுக்கு பார்த்தீங்கன்னா வாழை மரமெல்லாம் உடஞ்சி விழுங்க. பாருங்கள் காற்று எவ்வளோ வேகமாக அடிக்குதுன்னு பாருங்கள். பயங்கரமான காற்று அடிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய சேதங்கள் நடந்திருக்கு. நிறைய பேர்த்து வீட்டுகளில் கூரைகள் எல்லாமே பறந்து போயிடுச்சு. பனியை எங்கள் வீட்டுக்கு பனியை சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாமே உடஞ்சி விழுந்திருக்கு. கரண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு கிழமையாக கரண்ட் வந்து எங்களுக்கு வந்து ஒழுங்காக இருக்கிறதே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு வரும், வந்து அதுக்கப்புறம் திரும்ப போகும், இப்படியே தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ நேற்று நைட் கரண்ட் தந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மார்னிங் வந்து திரும்பவும் கரண்ட் போயிட்டுருச்சு. ஏன்னா இந்த காற்று அதிகமாக இருக்க சுற்றி அந்த மரங்கள் எல்லாம் வந்து வயர்களில் விழுந்து கரண்ட்டும் நிறைய இடத்துல வந்து கரண்ட் போயிட்டுருக்கு. அதுவும் எங்களுக்கு வந்து இந்த ஒரு கிழமையாகவே இப்படி தான் இப்போ நடந்துகிட்டே இருக்குது. கரண்ட் ஒழுங்கான கரண்ட்டும் இல்லை. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். பாருங்கள் காற்று எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மழை காற்று வந்து பயங்கரமாக இருக்குது. சொல்கிறீங்க நைட்டுக்கு தூங்க முடியாது. இந்த காற்றுடைய சத்தத்தை கேட்கும் போது அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது எங்களுக்கு. அந்த அளவுக்கு காற்று உண்மைக்குமே எங்களுக்கே இப்படி இருக்குன்னா உண்மைக்கும் எங்களை விட கஷ்டவாளி ஆட்கள் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே பயமாகவும் இருக்குது, கவலையாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி காற்று அடிக்குதுன்னு. அல்லா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்குது. இந்த நேரத்தில் வெளியில் போகிறது கூட எல்லாரும் கொஞ்சம் கவனமாக போங்க. அதிகமாக வெளியில் போகாதீங்க. மரத்துக்கு அடியிலலாம் நின்று மிச்ச நேரம் நிற்காதீங்க. இங்கே பாருங்கள், அந்த மரங்களே பாருங்கள் எப்படி வேரோட கலண்டு வாரத்துக்கான மாதிரி அந்த காற்று வந்து அவ்வளோ வேகமாக அடிச்சிட்ருக்கு. ஏன்னா இது வந்து இந்த சீசன் வந்து அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே அதிகமாக வந்து இந்த காற்று மழை வந்து இருக்குது. நல்லா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் நிற்கும், அதுக்கப்புறம் திரும்ப ஸ்டார்ட் ஆகும். அந்த மழையை பாருங்கள், அந்த காற்று வந்து அந்த பெய்கிற மழையை அப்படியே காற்றோடு அப்படியே அந்த சைடு கொண்டு போகுது. அந்த லைன் உங்களுக்கு அப்படியே விளங்குமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு காற்று. வெளியில் போயிட்டு எனக்கு சரியாக வந்து வீடியோ பண்ணிக்கொள்ள இயலாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு காற்றா இருக்குது. உண்மைக்குமே யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய துவாவாக இருக்குது. ஒவ்வொரு நேரமும் நான் அதை தான் துவா செஞ்சிட்ருக்கேன். எங்களையும் தான், எங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாக்கணும் அப்படின்றது தான் துவாவாக இருக்குது. அல்லாஹ் தான் இருக்கிறான், எல்லாரையும் அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். ஏன்னா இந்த காற்று வந்து அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல இப்படி இருக்குன்னு சொன்னால் மற்ற மற்ற இடங்கள்ல எப்படி இருக்குது அப்படின்றது தான் உண்மைக்குமே தெரியலை. அதை நினைக்கும் போதே அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. நல்ல.